இது வந்து இந்த 5000 ருபீஸை 5000 ரூபாயை இப்படி தான் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும் போது அவர் ஒரு புது ட்விஸ்டாக கொடுத்துருக்கிறாரு. எப்படி கொடுத்துருக்காருன்னா, இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அவரோட டென்யூர் பீரியட்ல இருக்கிற அந்த 3 மாதத்தையும் அப்படியே நான் முன்னாடியே பேங்க்ல கொடுத்துருக்கேன். 1,31,00,000 பேரை சொல்றாங்க. அது எப்படி வந்ததுன்றது மக்களுக்கு தெரியும். அவங்க வங்கி கணக்கில் யார் யாருக்கு போடுதுன்றது மக்களுக்கும் தெரியும். நாம் தமிழரை இது வீக்கன் பண்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. நாம் தமிழர் வந்து ஒரு கொள்கையால சேர்ந்திருக்கிற ஒரு மக்களுடைய அடிப்படை, அதாவது மாற்றம் விரும்பும் மக்கள் மட்டும்தான் நாம் தமிழர் தொடர்ந்து பயணிப்பாங்க. இவங்க வந்து இந்த இலவசத்துக்கு எதிரானவர்கள். நான் திரும்பவும் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன். இப்ப அரசாங்கம் வந்து லேப்டாப்பை கொடுத்துருக்குது பசங்களுக்கு. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து வேலைக்கு அச்சு உறுதி இருக்குதா? இல்லை. அவன் படிக்கிறதுக்கு தரமான கற்றல் சூழல் இருக்கா? இல்லை. அப்போ அந்த லேப்டாப் கெட்டு போயிருச்சுன்னா அந்த புது லேப்டாப்பை திரும்ப வந்துட்டா வாங்குறதுக்கு இவங்களுக்கு தரமான வேலை வாய்ப்பு இருக்கா? இல்லை. நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா தரமான கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அப்போ வாழ்வாதாரம் அதுக்கேற்ற மாதிரி இருக்குன்றோம். அப்போ இவங்களுக்கு லேப்டாப்பை வாங்கக்கூடிய திறனை மேம்படுத்துறதுக்கு இவங்கள்ட்ட திட்டம் இருக்குதானே? இல்லை. இதை புரிஞ்சுக்கிற மக்கள் இருப்பாங்க. அடிப்படை புரிதல் எப்படி இருக்கும்னா, போராடுறவங்களுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்னு போறதை தடுக்கிறது வந்து ஒரு ஜனநாயகமான்னு தெரியல. அதுக்கு அந்த உரிமையை யார் உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியாது. அந்த கேள்வி அண்ணன் நேரடியாக காவல்துறை அதிகாரிட்டையும் கேட்கிறாரு. ஆனா இந்த அடக்குமுறையை மீறி அவர் திரும்ப கைது செய்யப்பட்ட உடனே அந்த பேருந்துல அவங்க எல்லாம் போகும்போது அந்த காணொலிகள் நிறைய இருக்கு, நம்ம பாக்குறோம். மக்கள்லாம் முறையிடுறாங்க. அந்த போராட்டத்துல இருந்தவங்க அண்ணன் இது பண்ணிட்டாங்க, அண்ணன் இது பண்ணிட்டாங்கன்னு அதை கேட்கிறாரு. அப்ப மக்களிடம் பழகக்கூடிய சக தலைவனாக எப்படி இவங்கெல்லாம் சித்தரிக்கிற அண்ணா அவர்கள் வந்து மக்களிடம் பழகுன்னு சொன்னாரோ அது மாதிரி இவர் அண்ணன் மக்கள்கிட்ட போய் பழகிட்டு இருக்கிறாரு. அது தன்னிச்சையாக கொடுக்கப்பட்ட பெயர், பேரறிஞர் அண்ணான்று. இந்த மாதிரி இவருக்கு வந்து அண்ணன்ற பெயர், அது மாதிரி மக்களாக கொடுக்கப்பட்ட பெயர் இது. அவர் மாறுபட்ட தன்மைனா இது இயல்பான தன்மை. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்? ஒரு குடும்ப தலைவனை நம்பி இருக்கணும். ஒரு குடும்ப தலைவனுக்கு வந்து அறிவு தெளிவு இருந்ததுன்னு சொன்னா குடும்பத்துக்காக இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. அப்படியேப்பட்ட அரசு இங்க இல்லை. ஆனா அவர் வந்து அந்த மாதிரி அரசு. இப்போ வந்து 2 வகையான பாலிடிக்ஸ் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒன்று வந்து ரைட், வலதுசாரின்னு சொல்றோம், அப்புறம் இந்த இடதுசாரின்னு சொல்றோம்.
Right wing, left wing, இடதுசாரி.
நாம் தமிழர் பேசக்கூடியது சின்சென்ட்ரிக். சின்சென்ட்ரிக்ன்றது நாம் தமிழருடைய பாதை. சின்சென்ட்ரிக்னா என்னன்னா, என்னை மீறி என் உறவுகளுக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களுக்காக நான் செய்யக்கூடிய எடுத்து வைக்கக்கூடிய ஒரு அரசியல், அதுதான் சின்சென்ட்ரிக் அரசியல். அந்த சின்சென்ட்ரிக் அரசியலை வந்து முன்னெடுத்து வைக்கிறது தமிழ்நாட்டிலேயே அவர் ஒருத்தவர் தான் எடுத்து வச்சிருக்கிறாரு. இதை இந்தியாவிலே வேற யாரும் எடுத்து வைக்கிறதா எந்த கட்சியும் இருக்கிறதா நான் பார்க்கல. அதனால அவரால்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் கல்வியாளர் சூரியசேகர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சகோ. நலம் சகோ.
சார், நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக இலவசங்களுக்கு எதிரான பல விஷயங்களை வந்து பேசிட்டு வராங்க. மக்களிடையே அதை பற்றின விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தி வராங்க. இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க நாம் தமிழருக்கான கிரேஸ் ஒரு பக்கம் ஏறிட்டு வருது. இப்போ வந்து முதல்வர் ஒரு விஷயத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காரு, மகளிர் உரிமை தொகை வந்து 5000 ரூபாய் தரப்போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இது குறித்து மக்களிடம் கருத்து கணிப்பு கேட்கும்போது உரிமை தொகையை விட எங்களுக்கு வந்து உரிமை தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி பல மக்கள் விழிப்புணர்வு பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
அதாவது இதுல வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, இது புதுசு இல்லை, இது எதிர்பார்க்கப்பட்டதான். நான் வந்து ஒரு காமன் மேனா ஒரு யதார்த்த உலகத்துலேருந்து பார்க்கும்போது எனக்கு இது எதிர்பார்க்கப்பட்டதான். எப்படின்னா ஏற்கனவே இதுக்கு முன்னுதாரணங்கள் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா மற்ற மாநிலங்களில் குறிப்பாக பீகார்லாம் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே அந்த பணத்தை அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சட்டப்பூர்வமாகவும் ஆக்கிடுறாங்க. அதாவது நேரடியாக வாக்குக்கு பணம் கொடுத்தா தானே கஷ்டம் அப்படின்ட்டு இது வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மெத்தட்லேயே அவங்க கொடுத்துட்றாங்க. இது வந்து இந்த 5000 ருபீஸை 5000 ரூபாயை இப்படி தான் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும் போது அவர் ஒரு புது ட்விஸ்ட்டாக கொடுத்துருக்கிறாரு. எப்படி கொடுத்துருக்காருன்னா, இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அவரோட டென்யூர் பீரியட்ல இருக்கிற அந்த 3 மாதத்தையும் அப்படியே நான் முன்னாடியே பேங்க்ல கொடுத்துருக்கேன். 1,31,00,000 பேரை சொல்றாங்க. அது எப்படி வந்ததுன்றது மக்களுக்கு தெரியும். அவங்க வங்கி கணக்கில் யார் யாருக்கு போடுதுன்றது மக்களுக்கும் தெரியும். பார்த்தீங்கன்னா மே மாதம் கோடை காலம் சொல்லி முன்பணமாக ஒரு 2000 ரூபாய் கொடுத்துருக்கிறார், 5000 ரூபாய் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் எனக்கு வேடிக்கை என்ன வருதுன்னா, நீங்கள் கேட்ட அந்த இலவசத்தை பற்றின ஒரு புரிதலுக்காக திரும்ப சொல்கிறேன். இந்த செலவு உங்களுக்கு எதுக்கு வரும்னு நான் யோசிக்கிறேன்னா அப்படின்னு சொல்றாரு. இப்போ இவ்வளவு நாளாக சொன்ன அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவர் சொல்ற அழகாக சொல்றாரு, உங்க பிள்ளைகளுக்கு வந்து கல்வி வருது, இது வந்து தேர்வு காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் செலவு அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. தேர்வு காலகட்டங்களில் என்ன செலவு அதிகமாகும்னு அவர் விரும்புறாரு. அப்ப டியூஷன் வைக்கணும்னு சொல்றாரா, எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸ்ல போய் படின்றாரா, அப்போ உங்க ஆசிரியர்கள்லாம் தரம் இல்லாத ஆசிரியர்கள்னு சொல்றாரா, அப்ப இந்த ஆசிரியர்கள் சங்கங்களுக்காக ஆசிரியர் பணியெல்லாம் ரொம்ப அர்ப்பணிப்போட இருக்கிறாங்கன்னு அவர் சொன்னதெல்லாம் பொய்யா? அப்ப இவர் வந்து மருத்துவத்துக்கு அடுத்தபடியா என்ன சொல்றாருன்னா, மருந்து மாத்திரை செலவெல்லாம் உங்களுக்கு பண்ண வேண்டியிருக்கும், இதெல்லாம் கஷ்டமா இருக்காதா, அதனால நான் முன்கூட்டியே தரேன் அப்படின்றத சொல்றாரு. அப்ப நம்ம நாம் தமிழர்ல என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தரமான கல்வி அனைவருக்கும் இலவசம். அப்ப அந்த நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தோட தேவை அங்க அடிபட்டு போயிடுது. அனைவருக்கும் தரமான மருத்துவம் இலவசம். பிரசிடென்ட் முதல் முதல் குடிமகன் வரை அனைத்து நிலை மக்களுக்கும் ஒரே மாதிரி தரமான மருத்துவம் அப்படின்றது நாம் தமிழரோட கொள்கை. அப்ப இந்த இரண்டுத்துக்கும் நீ திரும்ப பாசு, அந்த காசு அப்படியே பஸ் பாசு காசு இது மட்டும்தான் கொடுத்து கொடுத்து ஏமாத்திட்டு திரியிறாங்க. மக்கள் கண்டிப்பா உணர்ந்துருவாங்கன்னு நான் பாக்குறேன்.
சார், குறிப்பாக இப்போது நாம் தமிழர் அந்த இலவசத்துக்கு எதிரான சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு வராங்க. இப்போ தேர்தல் நெருங்க நேரத்தில் இப்படி முதல்வர் அறிவிச்சிருக்காரு. ஸோ இது வந்து நாம் தமிழர் எதனா வீக்கெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
நாம் தமிழரை இது வீக்கன் பண்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. நாம் தமிழர் வந்து ஒரு கொள்கையால சேர்ந்திருக்கிற ஒரு மக்களுடைய அடிப்படை, அதாவது மாற்றம் விரும்பும் மக்கள் மட்டும்தான் நாம் தமிழர் தொடர்ந்து பயணிப்பாங்க. இவங்க வந்து இந்த இலவசத்துக்கு எதிரானவர்கள். நான் திரும்பவும் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன். இப்ப ஒரு லேப்டாப் இருக்கு, எத்தனை வருஷத்துக்கு அந்த லேப்டாப் வரும்?
நல்லா ஒரு சின்ன ஒரு 3-4 வருஷம் வரும்.
3-4 வருஷம் வரும். அரசாங்கம் வந்து லேப்டாப்பை கொடுத்துருக்குது பசங்களுக்கு. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து வேலைக்கு அச்சு உறுதி இருக்குதா? இல்லை. அவன் படிக்கிறதுக்கு தரமான கற்றல் சூழல் இருக்கா? இல்லை. அப்போ அந்த லேப்டாப் கெட்டு போயிருச்சுன்னா அந்த புது லேப்டாப்பை திரும்ப வந்துட்டா வாங்குறதுக்கு இவங்களுக்கு தரமான வேலை வாய்ப்பு இருக்கா? இல்லை. naam tamilar பார்த்தீங்கன்னா தரமான கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அப்போ வாழ்வாதாரம் அதுக்கேற்ற மாதிரி இருக்குன்றோம். அப்போ இவங்களுக்கு லேப்டாப்பை வாங்கக்கூடிய திறனை மேம்படுத்துறதுக்கு இவங்கள்ட்ட திட்டம் இருக்குது, ஆனால் இல்லை. இதை புரிஞ்சுக்கிற மக்கள் இருப்பாங்க. அடிப்படை புரிதல் எப்படி இருக்கும்னா, இப்போ 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டி கொடுத்தது, அதுக்கப்புறம் லேப்டாப் மடிக்கணினி அப்போ கொடுக்கப்பட்டது. இது எல்லாமே வந்து யாருக்கு பயனுள்ளதாக மாறிச்சுன்னா நிறையா பேர் அதை வச்சு தவறான பிரயோகம் பண்ணாங்கன்னு என்னால் குற்றம் சாட்ட முடியும், குற்றமாகவே சாட்ட முடியும். இதுக்கு ஆதாரம் நான் சொல்ல வேண்டியதில்லை. அப்படியே உண்மையான சர்வே எடுக்கக்கூடிய அதிகாரிகள் போய் பார்த்து எடுத்தாங்கன்னா அந்த மடிகணினிகள் யார் யார் இடத்துல எங்கெங்கெல்லாம் முறைகேடாக விற்கப்பட்டது, 200 ரூபாய்க்கும் 250 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் அது கைமாற்று செய்யப்பட்டதுன்றது அப்படியே ஊடகத்துல பல இடங்கள்லயே வெளிவந்திருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அது எப்படின்னா, முதல்லலாம் வந்து இவங்க வந்து கொள்ளையடிச்ச பணத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம கிட்ட இருந்து வரியை வாங்கினதையே கொடுக்குறாங்க. கடனை மேற்கொண்டு மேற்கொண்டு கடனாளி ஆக்குறாங்க. இப்ப எப்படி சொல்றதுன்னா, ஒரு ஏழை விவசாயி கடன் வாங்குறாரு. கடன் வாங்கிட்டு அவரால் தாங்க முடியல, கடன் தொல்லையை தாங்க முடியல. அந்த சில வங்கிகள்லாம் வந்துடுறாங்க, உடனே அந்த கொடுமைப்படுத்துறாங்க, அவர் தற்கொலை பண்ணிக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் தானே. அப்ப என்ன நடக்குதுன்னா, கடனை மாநிலங்கள் வாங்குது. நீ எவ்வளவு வேணா கடன் வாங்கலாம், ஒரு லிமிட் கொடுக்குறோம். இப்போ என் கிரெடிட் கார்டில் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு 25 லட்ச ரூபா லோன் எடுக்கலாம்னு சொன்னான். அப்போ புத்திசாலி உடனே 25 ரூபாய் கடன் வாங்க மாட்டான், தேவைக்கு மட்டும்தான் கடன் வாங்குவான். ஆனா இவங்க இது தேவையில்லாத பொருட்களுக்கெல்லாம் கொடுத்து வெளிப்படையாகவே கையூட்டு கொடுத்து மக்களையும் பழக்கப்படுத்தக்கூடிய நோக்கமா இருக்கு அப்படின்றத கற்றறிந்த பலர், குறிப்பாக ஆசிரியர் பெருமக்கள் இதெல்லாம் உணர்வாங்க. ஆசிரியர் பெருமக்கள் உணர்ந்தாங்கனாலே மாற்றம் வந்துடும்.
குறிப்பாக சீமான் அவர்கள் ஏற்கனவே தமிழ்நாடு வந்து கடன் மிகுந்த மாநிலமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்போ மேலும் சுமையை ஏற்றுற விதமாக வந்து முதல்வர் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இப்போ வந்து கடன் அவர் மக்கள் வாங்கிட்டு இருக்காங்க. நான் அதை சொல்றேன், இப்போ என்கிட்ட வந்து கடன் வாங்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கு. ஒருத்தன் வந்து 5 லட்ச ரூபா கடன் வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு, இன்னொருத்தவனுக்கு 25 லட்ச ரூபா கடன் வாங்கிய கெப்பாசிட்டி இருக்கு, இன்னொருத்தவனுக்கு 2 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் வாங்குற கெப்பாசிட்டி இருக்கு. இதுல யார் ரொம்ப வளர்ச்சி அடைந்தவர் அப்படின்னு பார்க்கறது வந்து முறையில்லை. எவன் வந்து கடன் இல்லாம ஒரு வாழ்க்கையை வாழ்றானோ அவன் தான் நிம்மதியான மனிதன். அதுதான் வந்து தற்சார்பு.
நிச்சயமா.
இப்போ மனதில் வந்து ஐயா நாளை காலையில நான் இஎம்ஐ கட்டணும், எனக்கு லோன் இருக்கு, இது இருக்கு, அது இருக்கு, உனக்கு கடன் குறைச்சலா இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம குடும்பத்திலேயே வச்சு பார்த்தீங்க, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க. கடன் வாங்கியிருந்தோம்னா அவ்வளோ அசிங்கமா இருக்கும், 4 பேர் சொல்லிடுவாங்களேன்னு. வெக்கமே இல்லாம கடன், அதாவது 4.5 லட்சம் கோடியை இத்தனை ஆண்டுகள் வாங்கினது 5 வருஷத்துக்குள்ள 10 லட்சம் கோடி வந்துருச்சுன்னு சொல்றோம். இப்ப அடுத்த முறை இந்த ஆட்சி வந்ததுன்னா, இந்த ஆட்சி மட்டும் இல்ல, காட்சிகள் மாறும், ஏதேனும் ஒரு ஆட்சி வரும், அவங்க மேல இருக்கிற நிதி சுமை கொடுமையானதா இருக்கும். அவங்க வந்து எப்படி அதை வந்து மாத்தி செய்ய போறாங்க அப்படின்னு போது அவங்கள்ட்ட மாற்று திட்டமும் கிடையாது. அதனால நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, சுரண்டுற வரைக்கும் சுரண்டிட்டோம், அடிக்கிற வரைக்கும் அடிச்சிட்டோம், கொடுக்குற வரைக்கும் கொடுப்போம் அப்படின்ற எண்ணத்துல அவங்க கடனை வாங்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்குள்ளதான் உள்குத்து. யாரு? பாஜக, திமுக இவங்க எல்லாருமே ஒன்றா தான் பயணிக்கிறாங்கன்றதான் என்னுடைய கருத்து. என்னைக்குமே நான் அதை தான் வைக்கிறேன். கூடவே அவங்களும் சேர்ந்து வச்சுறாங்க. அந்த NDTV நிகழ்ச்சியிலேருந்து கூட நான் அதுக்கு சாட்சியாக சொல்கிறேன். அப்போ நீ கொடுக்குற மாதிரி கொடு, நான் வாங்குற மாதிரி வாங்குறேன், நான் நிதி ஒதுக்குற மாதிரி ஒதுக்குறேன்னு இந்த விளையாட்டை உங்களுக்குள்ளே வைக்கிறாங்க. மக்கள் அதை பார்த்துட்டு இருக்காங்க. கடன் கொடுமை தாங்க முடியாத மக்கள் ஒவ்வொருத்தவன் தலையில இன்னைக்கு தூங்கி எந்திரிச்சா கடன், அது கொடுமை தான்.
இந்த விஷயத்துல சீமான் அவர்களோட அந்த புரிதலும் அவரோட அந்த மாறுபட்ட தன்மையை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது அவர் மாறுபட்ட தன்மைனா இது இயல்பான தன்மை. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், ஒரு குடும்ப தலைவனை நம்பி இருக்கணும். ஒரு குடும்ப தலைவனுக்கு வந்து அறிவு தெளிவு இருந்ததுன்னு சொன்னா குடும்பத்துக்காக இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. அப்படியேப்பட்ட அரசு இங்க இல்லை. ஆனா அவர் வந்து அந்த மாதிரி அரசு. இப்போ வந்து ரெண்டு வகையான பாலிடிக்ஸ் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒன்று வந்து right வலதுசாரின்னு சொல்றோம், அப்புறம் இந்த இடதுசாரின்னு சொல்றோம்.
Right wing, left wing, இடதுசாரி.
naam tamilar பேசக்கூடியது சின்சென்ட்ரிக். சின்சென்ட்ரிக்ன்றது நாம் தமிழருடைய பாதை. அது ரைட் சென்ட்ரிக். கமல் வந்து மைய அரசியல்னு ஒரு எம்எம் பண்ணார், அது இல்லை. இது சின்சென்ட்ரிக். சின்சென்ட்ரிக்னு என்னன்னா என்னை மீறி என் உறவுகளுக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களுக்காக நான் செய்யக்கூடிய எடுத்து வைக்கக்கூடிய ஒரு அரசியல், அதுதான் சின்சென்ட்ரிக் அரசியல். அந்த சின்சென்ட்ரிக் அரசியலை வந்து முன்னெடுத்து வைக்கிறது தமிழ்நாட்டிலேயே அவர் ஒருத்தவர் தான் எடுத்து வச்சிருக்கிறாரு. இதை இந்தியாவிலே வேற யாரும் எடுத்து வைக்கிறதா எந்த கட்சியும் இருக்கிறதா நான் பார்க்கல. அதனால அவரால் கடன் ஆழ்மை, கடன் இருக்கிறத எப்படி அதை சரி பண்ண முடியும், அந்த பகிர்வை எப்படி பண்ண முடியும், நம்ம எப்படி நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் தரத்தையும் மாற்ற முடியுன்ற திட்டம் அவர்கிட்ட நிறைய இருக்குன்னு தனிப்பட்ட முறையில் எனக்கே தெரியும்.
தேர்தலுக்கு முன் இந்த மாதிரி இலவசங்களை கொடுத்து வாக்குகளை அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து திமுக கிட்ட இருக்கு. இது நிறைவேறும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இது வந்து திமுக நீங்க ஒரு ஒற்றை வார்த்தையில முடிச்சிடுறீங்க. இது திமுகவுக்கு மட்டுமே பொருத்தமானதா நான் பார்க்கல. இது மொத்த திராவிட கும்பலுக்குமே இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். அது வந்து ஏடிஎம்கேன்னு சொல்லக்கூடிய அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கலாம், இல்ல விஜய் திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கலாம்.
அண்ணா திமுக, தமிழக வெற்றி கழகம்.
அதுதான் அவரும் இதே தான். ஒரு பக்கம் திராவிடம்னாலே ஒரு பக்கம் நான் ஊழல் கொடுக்க தயார் அப்படின்றது தான் அர்த்தம். இந்த கவர்ச்சியை கொடுக்க தயார்னு அர்த்தம்.
ஓ, அப்படி சொல்றீங்களா? திராவிடம்.
அதுதான் விஜய் திராவிட முன்னேற்ற கழகம்னா அவர் ஒரு பக்கம் திராவிடத்தை பிடிச்சிட்டு இருக்காருன்னு நான் பாக்குறேன். அது இலவசமா அவர் வந்து பைக்கு தரேனாரு, கார் தரேனாரு, வீடு தரேனாரு. இப்ப வந்து எடப்பாடி கூட வீடு தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. நான் சொல்றேன் 60-70 வருஷமா நீங்க ஆட்சி செய்றீங்க, மாறி மாறி செஞ்சுதான் சொல்றீங்க. ஏன் இன்னும் இலவசமா கல்வி தர வேண்டிய அவசியம் இருக்குது? ஏன் இன்னும், அதாவது இலவசமா கல்வி தந்திருந்தாங்கன்னா இவங்க மாறி இருப்பாங்க, மன்னிக்கணும். இலவசமா அவங்க இன்னும் ஏன் வந்து 1000 ரூபாய் பணம், 2000 ரூபாய் பணம், அதுக்கப்புறம் பஸ்ஸு பாஸு, இதெல்லாம் மதிவண்டி, லேப்டாப், இதெல்லாம் கொடுக்க வேண்டிய அவல நிலைமையில ஏன் இன்னும் வச்சிருக்காங்க? நல்ல அறிவோ நல்ல வேலை வாய்ப்போ அவங்களுக்குள்ள வரலையா? இப்போ நான் உங்களுக்கு ஒரு இது தரேன் சரண், ஒரு வாய்ப்பு ஒன்று தரேன். யதார்த்தமாக நீங்கள் இப்போ நான் உங்ககிட்ட ஒரு ஃபோனை கொடுத்துட்றேன், நீங்கள் எதையாவது ஒரு ஆப்பை பார்க்கலாம், ஏதாவது ஒன்று பார்க்கலான்னே நீங்கள் என்ன பார்ப்பீங்க?
நான் யூடியூப், இன்ஸ்டாகிராம் என்ன இருக்கோ அது
இப்போ யூடியூப்ல பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல எதை பார்ப்பீங்க? என்ன கண்டென்ட்டை பார்ப்பீங்க?
ஜென்ரல் கண்டென்ட் எதனா ஜாலியாக டைம் பாஸ் ஆகிற மாதிரி
அது உங்களுடைய தேர்வு. அறிவுபூர்வமாக பார்க்கணும்னு நினைக்கிறது என்னுடைய தேர்வு.
தேர்வு.
எதை பார்க்கணுன்றது யாருடைய தேர்வு? நம்மளுடைய தேர்வு, தனிப்பட்ட தேர்வு.
அவங்க அவங்களுடைய தேர்வு.
ஒருத்தவங்க பாடலை பார்ப்பாங்க, ஒருத்தவங்க விளையாட்டை பார்ப்பாங்க, ஒருத்தவங்க பார்ப்பாங்க. என்ன தேர்வு அப்படின்றது முக்கியம். அதே மாதிரி டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய தகவல் தொழில்நுட்பம் மாறி இருக்கு இல்லையா? இவ்வளோ மாற்றத்திற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது இந்த திராவிட கும்பல் எதுவும் என்னத்தை பயன்பாட்டை கல்விக்கு கொண்டு வந்திருக்காங்க? ஏதாவது சொல்ல சொல்லுங்க. அப்ப இந்த கல்விக்கு அவங்க உண்மையிலேயே அந்த டெக்னாலஜியை கொண்டு வந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த இலவசங்கள் கொடுக்க வேண்டிய அவல நிலைமை ஏற்பட்டிருக்காது. அதுதான் நம்ம பார்க்கணும்.
நாம் தமிழர் கட்சி சுற்றி சில விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லிட்டு முன்பு நாம் தமிழர் கட்சியில் பயணித்த தமிழ் தேசியவாதிகளோ இல்லை பொதுத்தள தமிழ் தேசியவாதிகளோ இப்போ ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க அது?
யார் அந்த தமிழ் தேசியவாதிகள் அப்படின்றத முதல்ல நம்ம அடையாளப்படுத்துதல் அவசியமாகிறது. அந்த தமிழ் தேசியவாதிகளுக்கு ஒரு காலத்துல இலக்கணம் ஒன்று வகுப்பு எப்படி இருக்கும்னா, எல்லாத்துக்குமே ஒரு இலக்கணம் வகுத்திருக்கும். அந்த இலக்கணத்தின் பால் ஒருத்தவங்க எல்லா நேரத்திலையும் ஒன்னாதான் பிரயாணிக்கணும் அப்படின்னு சொல்ல வரும்போதும் அந்த இலக்கணத்துல சில மாறுதல்களை செய்து நமக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ்டுன்னு சொல்லுவோம். நமக்கு தேவையான மாதிரி இந்த காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி சில கஸ்டமைஸ்டுன்னு சொல்லுவோம். அதை வந்து ஏற்றுணர்வு அவ்வளவு சீக்கிரம் வந்துடாது யாருக்குமே. அந்த மாதிரியான இருக்கக்கூடியவர்கள் வேணும்னா எதிர்கருத்து தெரிவிக்கலாம். தெரியல, பெரும்பாலானவர்கள் அதை எதிர்க்கிற மாதிரி நான் கருதுறேன்.
இல்லை அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கலாமே சார். இப்போது தமிழ் தேசிய கட்சி வந்து அரசியல் கட்சியாக வருதுன்னா சில மாற்றங்களை வந்து செஞ்சு தான் ஆகணும். தனி தமிழ்நாடு அப்படின்ற கோரிக்கையெல்லாம் வந்து வைக்க முடியாது. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறதை எப்படி ஏற்றுக்கிறதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து சீமானவர் வந்து தமிழ் தேசிய பாதையில் வந்து மாறி செயல்படுறாரு, இது வந்து தமிழ் தேசியமே கிடையாது, ஒரு திருநங்கை வந்து வேட்பாளர் நிறுத்துறாரு, இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்கல்ல, அதை கேட்குறேன்.
இல்லை, இதுதான் இந்த திருநங்கை வேட்பாளர் என்பதுதான் நான் வந்து முதல்ல சொன்னேன், கஸ்டமைஸ்டுன்ற வார்த்தையை சொன்னேன். காலச்சூழலுக்கு ஏற்றது போன்ற சில மாறுதல்களை அடக்கிக் கொள்ள வேண்டும். எப்படின்னா வார்த்தைகள் இருக்குமே, தமிழுக்கு உண்டான செம்மொழின்ற ஸ்டேட்டஸே எப்போ வருதுன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஒகாபுலரி இருக்கு. புதுசா ஏதாவது ஒரு கலை அறிஞர்கள், இப்போ ஷேக்ஸ்பியர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு தெரியாத ஆங்கிலம் இருக்க முடியுமா?
இல்லை,
அப்படிதானே நினைக்கிறோம். அவர் கம்ப்யூட்டர்ன்ற வார்த்தையே தெரிஞ்சிருக்காது, இன்டர்நெட்ன்ற வார்த்தையே தெரிஞ்சிருக்காது. அப்பெல்லாம் அதுக்கப்புறம் உருவாக்கப்பட்டது. ஷேக்ஸ்பியர் கொள்கை நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன், புதுசாக நான் அக்கமடேட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து ஏற்புடையதா இருக்குமான்னு எனக்கு தெரியல. அதே போல இது ஒரு கருத்து. ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் விருப்பு வெறுப்பு என்பது இருக்கும், அது ஜனநாயக நாட்டில் எல்லாருக்குமே இருக்கக்கூடியது. ஆனா கட்சியினுடைய கொள்கைன்னு வரும்போது அந்த தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை விட்டு விட்டு, அதை தான் சின் சென்ட்ரிக்னு சொன்னேன். அந்த சின் சென்ட்ரிக் வேணா கூகுள் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த எண்ணம் கொண்ட வேட்பாளர்கள் யாராவது இருக்கலாம். இப்போ உங்க திருநங்கை அவங்க சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க ஒரு பர்டிகுலர் சாயல ஒரு பர்டிகுலர் திங்கை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னா கட்சியினோட முடிவுன்னு வரும்போது அது வேறையா இருக்கும். அதுதான் தன்னுக்கு என்று இருப்பதை தாண்டி வேறு ஒரு விஷயத்துக்காக வரும்போது சின்சென்ட்ரிக் பார்ட்டிக்காக அது மாறும். அது தமிழ் தேசியத்தின் நீட்சியாக தான் நான் பார்க்கிறேன்.
சமீப காலமாக போகக்கூடிய பிரச்சனை என்டிடிவியில் சீமானவர்களை புறக்கணிச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம கடந்த காணொலியில் வந்து பேசியிருந்தோம். இப்போ அதை வந்து இந்தியா டுடே ஒரு நியூஸ் வந்து நடத்துகிறாங்க.
அதுலேயும் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து புறக்கணிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக அந்த நேஷனல் மீடியாக்கள் நாம் தமிழர் கட்சி புறக்கணிக்கிறதை எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு தான் வந்து இவங்க புறக்கணிப்பு அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா, இவங்க ரெண்டு பேருமே திரும்ப உருவாக்கி வச்ச கட்டமைப்பு. ஒன்று வந்து இவங்க உருவாக்குனது, இன்னொன்று வந்து இவங்க உருவாக்குனது, இது மட்டும்தான் இருக்கு. ஆனால் இவங்களுக்காக வந்து எங்கள் தேசியம்னு ஒன்று உருவாக போகுது, எங்கள் தேசம்னு ஒன்று ஒரு வானொலி, ஒரு வலையொலி உருவாக போகுது, ஒரு தொலைக்காட்சியும் விரைவிலேயே வந்துட போகுது. அப்படி இருக்கும்போது அதான் நான் சொல்றேன் இல்லையா, முதல்ல உலகம் என்ன பண்ணும், அரிஸ்டாட்டில் இருக்காரு, கலீலியோ இருக்காங்க, இவங்கெல்லாம் புதுமையான விஷயங்களை சொன்னாங்க. அப்போ அது யாரும் உலகத்துல இருக்கிறவங்க ஏற்பு கொள்ள மாட்டாங்க, நிராகரிக்கும் தன்மையை கொண்டு எப்பயுமே.
நிச்சயமா
ஜான் டால்டன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து என்ன சொன்னார்னா, அட்டமை பத்தி, அணுவை பத்தி, அணு என்பது பிரிக்க முடியாத ஒன்று, ஸ்மாலஸ்ட் இன்டிவிசிபிள் பார்ட்டிகல்னாரு. அதை தொடர்ந்து ஒரு 25 வருஷத்துக்கு மக்கள்லாம் அப்படிதான் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அணுவை உடைச்சு புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரானை தாண்டி நியூட்ரினோ திட்டம் வந்து அதுக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிற அளவுக்கு நம்ம வந்திருக்கோம்னா, அப்ப ஜான் டால்டன் என்ன வந்து தப்பான விஷயத்த சொல்லிட்டாரா?
அந்த காலத்துல எது முடிஞ்சுதோ அதை வரைக்கும் சொல்லுங்க.
அதை சொன்னார். அப்போ 25 ஆண்டு காலம் அதை ஏற்றுக்கொண்டவர்கள்லாம் இருக்காங்க. நானே வந்து என்ன சொல்றேன்னா, 96 புத்தகம், கணித புத்தகம், ஸ்டேட் போர்டு புக்கு ஓப்பனாக சொல்றேன், மேத்தமெட்டிக்ஸ் புக்கில் மிஸ்டேக் இருந்தது. அந்த மிஸ்டேக்கை 2002 வரைக்குமே தொடர்ந்து கண்டுபிடி பண்ணிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2004 மாற்றப்பட்ட புத்தகத்துல மட்டும்தான் அந்த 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 தவறுகள் சரி செய்யப்பட்டது. அப்போ அது வரைக்கும் படிச்சவங்க எல்லாம் மேக்ஸ்ல சென்டம் எடுத்தவங்கலாம் தப்பான பாடத்துல 100க்கு 100 எடுத்தான்றதான் நான் ஆணித்தரமா சொல்றேன். அதை மறுக்க முடியுமா யாராவது கல்வித்துறையில?
முடியாது.
அப்ப இது எப்படி அந்த 6 வருஷம் இல்லை 7 வருஷம் படிச்சவங்க எல்லாம் சென்டம் ஸ்கோரர்ஸ்ன்ற மமதையில இருந்திருப்பாங்க இல்லையா? ஜான் டால்டனுக்கு சொன்ன உதாரணம் தான். தவறுகள் எங்க வேணாலும் இருக்கும், அதை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மைகள் இருக்கும். இவங்களுக்கு வந்து நிராகரிக்கக்கூடிய தன்மைன்றது அதே மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. இவங்களுக்கெல்லாம் ஏத்துக்க முடியல. எப்படி ஏத்துக்க முடியல, இது சாத்தியப்படுமான்னு. ஒரு கனவு உலகம் ஒன்று சொல்லுவாங்க, உத்தோப்பியான்னு சொல்லுவாங்க. உத்தோப்பியான்றதுல மக்கள் வந்து தீங்க செய்ய மாட்டாங்க. கொஞ்சம் காலையில எந்திரிச்சு பாருங்களேன், அவன் அவன் சாலை எந்திரிக்கிறான், அவன் வேலையை அவன் பார்க்கறான், சாலை போக்குவரத்து சீரா இருக்கு, திருட்டு பிரச்சனை இல்லை, கதவை திறந்து வச்சுட்டு நம்ம நிம்மதியா தூங்கலாம், அவங்கவுங்க சொத்து அவங்கவுங்களுக்கு இருக்கு, பசிச்சுதுன்னா யார் வேணா யார் வீட்டில் வேணாலும் போய் சாப்பிடலாம், யாரையும் யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு மனித வாழ்க்கை என்பது கனவு வாழ்க்கைன்னு எல்லாருக்குமே தெரியும்.
நிச்சயமா
நிச்சயம் அந்த கனவு வாழ்க்கையை நோக்கி நம்ம பிரயாணிக்கும் போது, ஏன் இதெல்லாம் சாத்தியமாப்பா, இதெல்லாம் நடக்குமாப்பா அப்படின்னு கேட்டா நடத்துறதுக்கான முயற்சி ஒரு 50%, ஒரு 60%, ஒரு 70% முன்னேற்றத்தை பண்ணிட்டோம்னா அந்த திருப்தி இருக்கும். தூங்கும்போது மனிதன் இறந்து போயிடுறான். Sleep is a temporary death, death is a permanent ஸ்லீப்பும்போம். தூங்கிட்டு இருக்கிற மனிதன் இறந்து தான் இருக்கிறான். அவன் தூங்கிட்டு இருக்கும்போது அவன் நிம்மதி இருக்கும் அவன் கண்களில், ஏன்னா அவனுக்கு சிந்தனை இல்லை. அவன் எந்திரிச்ச உடனே சிந்திக்க ஆரம்பிச்ச உடனே எவனை எப்போ அடிக்கலாம்னு யோசிக்கும் போது அவன் திராவிட கும்பலாயிடுறான். அந்த கும்பல் எல்லாமே என்ன பண்ணுதுன்னா, இந்த மாதிரி டிவி முன்னாடி உட்காந்துட்டு, மீடியா முன்னாடி உட்காந்துட்டு போட்டோ ஷூட் போடும், இல்லை இப்படி கையை காமிக்கும். எனக்கு ஒரு வாகனம் வந்து நிற்குது, விஜயோட வாகனம் நிற்குது சேலமா. இன்னைக்கு அவர் பேச போறாருன்னு நினைக்கிறேன். விஜய் வேற தொடங்கியிருப்பாரு.
இல்லை நேற்று தொடங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நம்ம பேசுறது
நான் அங்கே வந்து டப்பிங் கொடுக்கலாம், அவர் என்ன பேசியிருப்பாரு. ஆக நமக்கு தெரியும் சேலம்னாலே வடுமாங்கா தான், வடுமாங்கா ஊரு துங்கோ அப்படின்னு பாட்டு ஒன்று பாடுவாரு. இல்லைன்னா சேலம்னாலே மாம்பழம் தான், மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம்னு பாடுவார். சேலம்னாலே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இது நமக்கு எப்படி பார்க்குறோன்னா, இவங்க எல்லாருமே ஒரு திரையிலையும் ஒரு ஊடகத்திலையும் அப்படி ஒரு கட்டமைப்பு வச்சு அந்த மக்களை வந்து இறுக்கி போட்டு வச்சுட்டாங்க. அந்த அறியாமை கலையிலேருந்து நீக்கணும்னு சொன்னா கல்வி புரட்சி ஏற்படுத்தணும். அது ஆசிரியர்களாலும் கல்வியாலும் மட்டும்தான் சாத்தியப்படுத்த முடியும்.
அது வந்ததுன்னு சொல்ற வரைக்கும் இந்த ஊடகங்கள்லாம் நம்ம தூக்கி எறிந்து போட்டு போவேன்.
தொடர்ச்சியாக பல போராட்டங்கள் வந்து தமிழகத்தில் வந்து வருது. நேற்று கூட தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி இயக்கம் நடத்திய முந்தாநேற்று நடத்திய போராட்டத்தில் சீமான் அவர்கள் வந்து கலந்து கொள்றாருன்னு உடனடியாக கைது செய்யப்படுறாரு, உடனடியாக ரிலீஸ் செய்யவும் படுறாரு. எப்படி பார்க்குறீங்க இந்த போராட்டங்கள்லாம்?
அதாவது நான் அந்த இடத்துல என்ன பாக்குறேன்னா, ஒரு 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 சின்ன மக்கள் கூட்டம் தான் அது. வந்து ஒரு என்ன ஒரு 2000க்கு உட்பட்ட மக்கள் கூட்டத்தினுடைய ஒரு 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 இடம் தான் இருக்கு. அவங்க எல்லாம் வந்து போராடுறாங்க, தொடர்ந்து பல நாட்களாக போராடிட்டு இருக்கிறாங்க. அதுல திண்டுக்கல் சீனிவாசன் வேற ஏதோ ஒரு போராட்டத்துக்கு போனவர் சொல்றாரு, எங்களுக்கு போராட்டம் நடந்ததே தெரியல, எங்களை போராட்டத்துக்கு கூப்பிட்டுருக்கணும், எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவர் போராட்டத்தை நடந்தது தெரிஞ்சு இவர் போறாரு, ஒரு ஒரு காலை கிரியேட் பண்ணிட்டு போறாரு. அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது அந்த மக்கள்லாம் போராடிட்டு இருக்காங்க, அவங்க அடக்கும் வெயில தூக்கி போயத்துங்கன்றாரு. அப்ப இந்த மக்கள் அவர் வரதை பார்த்துட்டு அவங்க தன்னெழுச்சியா பொங்கி அவங்களுக்குள்ள ஒரு திருப்தி, அண்ணன் வந்துட்டாரு, இனி அந்த போராட்டம் வெற்றி தான்.
சீமானவர் வரதை
ஏன்னா அண்ணன் வந்து எந்த போராட்டத்துக்கு முன்னெடுத்தாலும் அங்க வெற்றி தான். எவ்வளவு போராட்டங்கள் சாத்தியப்படுத்திருக்கிறோன்றதை பார்க்கணும். அந்த சாத்தியப்படுத்துதலை அவர் பண்ணியிருக்காரு. அத்தனை மக்களும் அதுக்கப்புறம் அவர் கைது செய்யப்பட்டு அது வந்து போராடுறவங்களுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்னு போறதை தடுக்கிறது வந்து ஒரு ஜனநாயகமான்னு தெரியல. அதுக்கு அந்த உரிமையை யார் உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியாது. அந்த கேள்வி அண்ணன் நேரடியாக காவல்துறை அதிகாரிட்டையும் கேட்கிறாரு. ஆனா இந்த அடக்குமுறையை மீறி அவர் திரும்ப கைது செய்யப்பட்ட உடனே அந்த பேருந்துல அவங்க எல்லாம் போகும்போது அந்த காணொலிகள் நிறைய இருக்கு, நம்ம பாக்குறோம். மக்கள்லாம் முறையிடுறாங்க அந்த போராட்டத்துல இருந்தவங்க, அண்ணன் இது பண்ணிட்டாங்க, அண்ணன் இது பண்ணிட்டாங்கன்னு அதை கேட்கிறாரு. அப்ப மக்களிடம் பழகக்கூடிய சக தலைவனாக எப்படி இவங்கெல்லாம் சித்தரிக்கிற அண்ணா அவர்கள் வந்து மக்களிடம் பழகுன்னு சொன்னாரோ அந்த மாதிரி இவர் அண்ணன் மக்கள்கிட்ட போய் பழகிட்டு இருக்கிறாரு. அது தன்னிச்சையாக கொடுக்கப்பட்ட பெயர், பேரறிஞர் அண்ணான்று. இந்த மாதிரி இவருக்கு வந்து அண்ணன்ற பெயர், அது மாதிரி மக்களாக கொடுக்கப்பட்ட பெயர் இது. அதனால அவர் அது சிறப்பாக செய்யறாரு. போராட்டத்தில் இருக்கும் மக்கள் எல்லா இடத்துலையும் களங்கள், அந்த விஜய் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, எங்க களத்துல யாருமே இல்லை, எங்க களத்துல இல்லாதவங்கன்னு ஸ்டாலின் பேசுறாரு. களத்துல இல்லாதவங்க பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஏன் களத்துல இருந்தா இவங்க தேர்தலை மட்டும் பாக்குறாங்க. மக்கள் களம், போராட்ட களம், இந்த மாதிரி எல்லா களங்களையும் பார்த்துட்டு கடைசியா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய தேர்தல் களத்துல வருவார் அவர். அது ஒரு பக்கம், எல்லா களத்துலயும் இங்க இருக்காரு. நீங்க வெறும் தேர்தல் களத்துல பாக்குறீங்க, போராட்ட களங்கள்ல போர் வீரனாக அண்ணன் நிற்கிறார்.
வட தமிழகத்தில் 2026 வன்னியர் பறையர் போலரைசேஷன் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ பேச தொடங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுத்தள கட்சியாக ஒரு சைடு பறையர் சமூக வாக்குகளையும் வாங்குறாங்க, வன்னியர் சமூக வாக்குகளையும் வாங்குறாங்க. இந்த போலரைசேஷன்ல அவங்க எந்த அளவுக்கு தாக்கு பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது ஒரு விஷயத்தை நம்ம திரும்ப வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். வன்னியர் சமூகம், பறையர் சமூகம், இந்த மாதிரியான பிரிவை திருப்பி திருப்பி நம்ம வச்சுக்கிட்டு அதை பத்தி பேசுறதுல ஒரு புரிதல் இல்லாம இருக்கும். இதுல சரியான ஏற்றத்தாழ்வு எந்த சமூகத்துல இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒண்ணு கூடும்போது தெரிஞ்சிடும் யாருக்கு என்ன சமூகம் இருக்கு, என்ன ஏது அப்படின்றது தெரிஞ்சிடும். நாம் தமிழர்னு சாதியை தொலைத்து விட்டு நாம் தமிழர்னு வரும்போது இதுல போலரைசேஷன், பைபோலரைசேஷன் பேசக்கூடியவர்கள் எல்லாமே அடிபட்டு போயிருன்றனா. நீங்க எப்படி வந்து வன்னியர் சமூக மக்கள் வந்து இங்க போடுறாங்க, பறையர் சமூக மக்கள் இங்க போடுறாங்கன்ற உங்க எண்ணம் புரிதலே, மக்களுடைய அந்த எண்ணம் புரிதலே தவறானது. இங்க இருந்து வாக்கு செலுத்துறவன் எவனும் வன்னியர் கிடையாது. இங்க இருந்து வாக்கு செலுத்துற எல்லாரும் தமிழன். அங்க பறையர்கள் யாரும் இங்க வந்து வாக்கு செலுத்தல, பறையர் எல்லாரும் இங்க தமிழர்ன்றவங்க தான் வாக்கு செலுத்துறாங்க. ஐயா நான் பறையர்ன்ற எண்ணம் இருக்கிறவன் தயவு செஞ்சு வாக்கு போட்டுறாதீங்கன்னு அண்ணன் சொல்றாரு. நான் வன்னியர்ன்ற எண்ணம் இருக்கிறவன் தயவு செஞ்சு வாக்கு போட்டுறாதீங்கன்ற எண்ணம் சொல்றேன். அந்த ஜாதிய எண்ணத்தோட வந்து இங்க வாக்கு செலுத்துறவங்க வராதீங்க. ஜாதியை தொலைத்தவர்கள் நாம் தமிழர்ன்ற ஓர்மைக்குள்ள வந்தவர்கள் வாக்கு செலுத்துங்கன்றார். ஆக வாக்கை பிரிக்கிறதெல்லாம் நான் பார்க்கல, இதை வந்து வாக்கை ஒருங்கிணைக்கும் முயற்சியாக தான் நான் பார்க்கிறேன்.
குறிப்பாக இப்போ தவெக வந்து 50,000 விருப்ப மனுக்கள் பெறப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தவெக தரப்பினர் வந்து சொன்னாங்க. ஆனால் அதற்கு பின் வரக்கூடிய செய்திகள் மாவட்ட தலைவர்களை ஃபோர்ஸ் பண்ணி தான் வாங்க வச்சிருக்காங்க, ஆளுக்கு 100 200 அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியாகுது. எப்படி பார்க்குறீங்க இதை?
இதாவது இந்த டிக்கெட் வித்து டிக்கெட் வித்து பழகி போன கூட்டம் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இவங்க என்னென்ன முதல்ல விருப்ப மனு, அதனுடைய விருப்ப மனு வாங்குறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம், அதனுடைய விலை எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும்.
100 ரூபா,
100 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அது 100 ரூபாய் தானே நம்ம வந்து கொடுத்துருவோம்ப்பான்னு முண்டி அடிச்சுட்டு வந்து கூட்டம் தான் அது. அது மேல அவங்க மேல ஆள் ஆளுக்கு இத்தனை வாங்கணும், 50 வாங்கணும், 20 வாங்கணும், 100 வாங்கணும்னு சொல்லும்போது 5000 10,000 ஒவ்வொரு ஆள் கட்டணும் வருது. அந்த விருப்ப மனுக்களை வாங்கின பிற்பாடு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டீட்டெயில்ஸ் கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். அப்ப அதுல கொடுக்கறதுக்கு எவ்வளவு தொகை சொல்லியிருக்காங்க அப்படின்னா 10,000 ரூபாய், மற்றவர்களுக்கு 5000 ரூபான்னு கொடுத்துருக்காங்க.
10,000 ரூபாய், தனி தொகுதிக்கு 5,000 ரூபாய்.
அப்ப அந்த 10,000 ரூபாயை கொடுத்து கொடுக்குறவங்களுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் இருக்கும். நான் உறுப்பனா சொல்றேன், உருப்படியா சொல்றேன், சேலஞ்சா சொல்றேன், 10,000 ரூபாயை கொடுத்துட்டா நேர்காணலுக்கு விஜய் கூப்பிடுவாரு, அவர் கூட நின்று ஒரு செல்ஃபி எடுத்துடலான்றதை தவிர அவங்க யாருக்கும் வேற சிந்தனை இருக்காது. 10,000 ரூபாய் கொடுத்தா அண்ணனை பார்த்து செல்ஃபி எடுத்துடலாம்ப்பா, வீட்டுல போட்டோ மாட்டிடலாம்ப்பான்ற எண்ணம் தான் இருக்குமே தவிர அவங்க யாருக்கும் அரசியல் புரிதல், கொள்கை இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்ப அதிகமான பணம் கொடுத்தா அவரோட போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் எண்ணமா இருக்கும்னு நான் பார்க்கறேன் தவிர அது வேற எதுவும் நான் பார்க்கல.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக மகிழ்ச்சி நடத்தி.
நன்றி.